துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சாமி. என்னையும் கூட ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை பேசுகிறதற்கு தகுதிப்படுத்தினீரே, அதற்காக நன்றி இயேசு சாமி. உங்களுடைய பாடுகளின் நாளிலே சாமி, இந்த வெள்ளிக்கிழமை மாத்திரமல்ல ஒவ்வொரு நாளும் எங்களை ஆண்டவரே பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள நீர் கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அடிமையை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களை உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த வாய்ப்பினை அளித்த முதலாவது இயேசுவுக்கு நன்றி செலுத்துகிறேன். மற்றும் ஆயர், செயலர், பொருளர், குருசேகர உறுப்பினர்கள், சபை அங்கத்தினர்கள், ஓய்வு நாள் பாடசாலை, வாலிபர், பெண்கள் ஐக்கிய சங்கம் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தது என்று சொல்றாரு. என்ன சிஸ்டர் பேச போறீங்கன்னு கேட்குறீங்களா? நானும் சீக்கிரமாவே முடிச்சிடுறேன். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா இந்த Good Friday வந்து நம்ம அனுசரிக்கிறோம். ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பல கோணங்கள்ல பல்வேறு விளக்கங்கள்ல நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த வார்த்தைகளை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வெறும் சிலுவை பாடுகளை மட்டுமே நம்ம தியானிக்க கூடாது. அதோடு கூட வேத வாக்கியங்களையும் அதில் உள்ள சம்பவங்களையும் நம்ம என்ன பண்ணோம், ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விபச்சார ஸ்திரீ வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இவளை வந்து மோசேயோட நியாய பிரமாணத்துல சொல்லியிருக்குது, இவ வந்து கல்லெறிந்து கொல்லப்படணும், அவளோட வாழ்க்கை அதுவே முடிந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இயேசு வந்து என்ன செய்யறாருன்னா, சமயவாதிகள் வந்து அவங்களுக்கு இது என்ன ஒரு குறையா அந்த ஸ்திரீ மேல சொல்றாங்க. அப்படி அல்ல, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், பாவ மன்னிப்பு எல்லாம் வந்து பலியிட வேண்டாம், அதனால வந்து நீ அந்த ஸ்திரீ வந்து நீங்க ஒன்றும் செய்யாதீங்க, நான் அவளுக்கு மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்திரியை அனுப்பிடுறாங்க. அது மட்டுமல்ல, பிதாவானவர் வந்து பாத்தீங்கன்னா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மக்களை வந்து மனம் திருப்பதற்கு அநேக தீர்க்கதரிசிகளை வந்து எழுப்புறாங்க. ஆனா எவ்வளவு முயற்சி பண்றாங்க, ஆனாலும் அந்த முயற்சி கைகூடவில்லை. அதனால தன்னுடைய குமாரன் மூலமா, அந்த வார்த்தை மூலமா, சிலுவை மரணத்தின் மூலமா தான் மக்களை வந்து மனம் திரும்ப வைக்க முடியுன்றதுனால தன்னுடைய சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதோடு கூட மோசே அந்த இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தினாங்க இல்லையா, அவர் வந்து நீ வந்து இவர் தான் ஆண்டவரே, இவரை தான் நீங்க தொழுது கொள்ளணும், இவர் தான் மெய்யான தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து யாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நிறைய வாக்குவாதம், பேச்சுவார்த்தை, அப்புறம் பாத்தீங்கன்னா விண்ணப்பம் பண்றாங்க, வேண்டுதல் பண்றாங்க, எச்சரிக்கை, இது எல்லாம் நடந்த பிறகுதான் அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு விடுதலை கிடைக்குது. அதே போலதான் இயேசுவானவர் வந்த உலகத்துல வந்தப்ப நல்ல வரவேற்பு இருந்துச்சு, நல்லா வந்து என்ன சொல்றது, அவரை ஏற்றுக்கொண்டாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவமானம், நிந்தை, இப்படி எல்லாம் வழியா தான் வந்து மானிடத்தை மீட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்துல அவர் வந்த நோக்கம் வந்து மக்களை வந்து மீட்கணும் அப்படின்றது அந்த பணி முடிஞ்சிச்சு. அதனால வந்து இந்த ஆறாம் வாக்கியம் முடிந்ததுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, பிதாவின் சித்தம் நிறைவேறி முடிந்ததுன்னு சொல்றாரு. வேத வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேறி முடிந்ததுன்னு சொல்றாரு. ஒரு சில ரெண்டு தலைப்புகளை மட்டும் நாம பார்க்கலாம். சரீர பாடுகள், உலக பாடுகள், பிதாவின் நோக்கம், அது மட்டுமல்ல வேத வாக்கியம் நிறைவேற்றம். சரீர பாடுகள்ல பாத்தீங்கன்னா அவர் என்ன செய்யறாங்கன்னா தலையில முற்கிரீடம் சூட்டுறாங்க. நீங்க எல்லாம் அறிஞ்ச ஒன்றுதான். அந்த முற்கிரீடத்தை ஏன் அப்படி சூட்டுறாங்கன்னு சொல்லிட்டுன்னா, நம்மளுடைய என்ன சொல்றது, மைண்ட்ல வந்து தவறான சிந்தைகள் நம்ம டெய்லி யோசிக்கிறோம் இல்லையா, இதை செய்யணும்னு நம்ம கரெக்டா இருப்போம். ஆனா ஏய் அதை செய்யாத, நீ இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அதனால அவருக்கு முற்கிரீடம் சூட்டப்படுறாங்க. கைகளில ஆணி, பரிதானம். பரிதானம் வேதம் சொல்றது, பரிதானம் பார்வையாளர்களை குருடாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்முடைய கைகள்ல வந்து சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவானவர் விரும்புறாரு. அந்த கைகள்ல சுத்தம் இல்லாதனால அவர் கைகளில ஆணிகள் அடிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, கால்கள் தவறான பாதைக்கு போகிறதுனால அவருடைய கால்கள்ல ஆணிகள் அடிக்கப்படுகிறது. நம்முடைய காலை வந்து, அதாவது நீ இடதுபுறமும் வலதுபுறமும் சாயமும் உன்னுடைய பார்வை வந்து ஒரே நேராக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருதயத்துல பாத்தீங்கன்னா அவரை ஈட்டியால குத்துறாங்க. அந்த இருதயத்தை, நம்ம இருதயத்துக்குள்ள என்னென்னலாம் இருக்குதுன்னா பொல்லாத சிந்தனைகள், பொல்லாத சிந்தனைகள் இருக்கிறதுனாலதான் அவரை இருதயத்துல வந்து ஈட்டியால குத்துறாங்க. இதெல்லாம் நம்ம மாறணும்னா நம்மளுடைய இருதயத்தை வந்து இயேசுக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். அப்படி அவர் கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஒண்ணு சொல்றாரு, நீங்க போங்க சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால அவருக்கு ஞானஸ்தானம் கொடுங்கன்னு சொல்றாரு. ஆனா நமக்கு ஒண்ணு சொன்னாரு, ஒண்ணு கேட்டாரு. ஆனா நம்ம இது வரைக்கும் அதை குடிக்கல. உன் இருதயத்தை எங்கிட்ட தா. அதாவது எல்லாவற்றையும் பார்க்கலும் இருதயமே பிரிக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த இருதயத்தை நாம அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா நம்ம பரிசுத்தம் முழுமையா, அதாவது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நம்ம முழுவதுமா பரிசுத்தமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால அறிந்து முடியுது. வேத வாக்கியங்கள் நிறைவேற்றம், அதாவது மீகா ஐந்து ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிற வேத வாக்கியம் மத்தேயு ரெண்டு ஆறுல நிறைவேற்ற முடிந்திருக்குது. ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல சொல்லியிருக்கிற வேத வாக்கியம் மத்தேயு ஒன்று இருபத்தி மூணுல நிறைவேறி முடிந்திருக்குது. சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒண்ணு சொல்லியிருக்கிற வேத வாக்கியம் மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறுல முடிவடைந்திருக்குது. சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்கிற வேத வாக்கியம் மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி நாலுல முடிவடைந்திருக்குது. சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினெட்டுல சொன்ன வேத வாக்கியம் யோவான் பத்தொன்பது இருபத்தி நாலுல நிறைவேறி முடிந்திருக்குது. சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஐந்துல சொல்லியிருக்கிற வேத வாக்கியம் லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறுல முடிவடைந்திருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் இந்த வார்த்தைகளை நாம அன்றாட வாழ்க்கையில செயல்படுத்துவோம்.
ஓவர்சியர் போட்டுடலாம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்கணும், மற்றவங்க ரட்சிக்கப்படுறதுக்கு நாம ஜெபிக்கணும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட அதாவது பிரச்சனைகள் முடிவுக்கு வராமலே இருக்கிறது. சிறை கைதிகள், விசாரணை கைதிகள், கொத்தடிமைகளாக உள்ளவங்க, தீண்டாமை ஒழிப்பு, எய்ட்ஸ் வியாதி பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்கு எல்லாரோட வாழ்வு முடிவுக்கு வரணும்னா நம்ம ஒவ்வொரு நாளும் அவர்களையும் நாம் நினைத்து நம்முடைய தனி ஜெபங்கள்ல, குடும்ப ஜெபங்கள்ல அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இயேசுவும் அதுதான் எதிர்பார்க்கிறாரு. ஆமென்.